ஹலோ மக்களே, சம்மர் வேற வந்துட்டே இருக்கு. நம்ம டெரஸ்ல இருக்கிற செடியெல்லாம் எப்படிதான் மெயின்டைன் பண்ண போறோமோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்பதான் எனக்கு சடனா இந்த ஐடியா கிளிக் ஆச்சு. எல்லா பாட்ஸ்க்குமே வந்து ட்ரிப் லைன் மாதிரி ரெடி பண்ணிட்டோம். இது வந்து டெரஸ்க்கு மட்டும் இல்லைங்க, கீழே கிரவுண்ட் கார்டனுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா தான் இருக்கும். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்க. அண்ட் இதோட மெயின் ரீசன் வந்து சோம்பேறித்தனம் மட்டும் சொல்லிடாதீங்க. ஜஸ்ட் நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் பண்றதுக்காக மட்டும்தான், வேற எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ வீடியோக்குள்ள போலாமா? மேலே வந்து ஒரே ஒரு டேப் மட்டும்தான் இருக்கு, அதுல இருந்து தான் எல்லாமே நம்ம கனெக்ட் பண்ணி ஆகணும். ஸோ அதுக்காக நான் இங்க என்ன பண்ணிட்டோம், இந்த இதுல இருந்து ஒரு டீ பென் மாதிரி எடுத்துட்டு ட்ரிப்புக்கு தனியாவும் ரெகுலர் யூஸ்க்காக தனியாவும் நாங்க ஃபர்ஸ்ட் கனெக்ட் பண்ணிட்டோம். மேல இருக்கிற ப்ளூ கலர்ல ஒரு பீஸ் இருக்கு இல்லையா, அது பேரெல்லாம் என்னன்னு தெரியல. அது எதுக்காகனா தண்ணி வந்து லீக்கேஜ் ஆகாம இருக்கிறதுக்காக போட்டோம். பட் அது ஃபுல்லாவே ஸ்பாயில் ஆயிடுச்சு. அது ஏன்னு சொல்லிட்டு நான் பின்னாடி சொல்றேன். சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் வந்து இந்த பிளாக் கலர்ல பைப் லைன் இருக்கு இல்லையா, இதெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு நான் சொல்லிடுறேன். ஒரு 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து நாங்க கவர்மெண்ட் ஸ்கீம் ஒன்று அப்ளை பண்ணியிருந்தோம் ட்ரிப் இரிகேஷனுக்காக. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோல கூட போட்டிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. அதுல மீதியான பீசஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துதான் இப்படி கனெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். இதுல வந்து டி ஷேப்ல இருக்கிற பீஸ், பெண்டு, என் கேப்பு இதெல்லாமே வந்து அவங்களே கொடுத்திருந்தாங்க. அதை வச்சு நாங்க ஈஸியா பண்ணிட்டோம். அண்ட் ஹோல்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல 2 ஹோல்ஸ் இருக்கு பாருங்க. இதுல இருந்து தான் தண்ணி வந்து டிராப் டிராப்பா விழும். அதே மாதிரி இந்த ஹோல்ஸ் வந்து 2 அடிக்கு ஒரு இடத்துலதான் இருக்கும். பாட்டும் நீங்க அதே மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணணும். ஸோ கீழே கிரவுண்ட்ல நீங்க இந்த மாதிரி ட்ரிப் லைன் ரெடி பண்றதா இருந்தா அதுக்கு தகுந்தாப்புல நீங்க செடிகளை நட்டு வச்சிருக்கணும். இந்த ட்ரிப் லைனோட மெயின் பர்பஸ் என்னன்னா, இப்ப எங்கேயாவது வெளியூர் போகும், இல்லைன்னா வந்து சம்டைம்ஸ் வந்து கவனிக்க முடியாம போகும், தண்ணி ஊத்துறதுக்கு கூட டைம் இருக்காது சில நேரத்துல. கண்டிப்பா இது இருக்கிற 10 செடி இதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு சொன்னா நீங்க நம்புற மாதிரி இருக்காது. பட் எனக்கு அப்படிதாங்க இருக்கு, அந்த அளவுக்கு ஒர்க் இருக்கு. அதனாலதான் வந்து இந்த செட்டப்பே நாங்க யோசிச்சோம். ஸோ அந்த மாதிரி டைம்ல வந்து நம்ம ஜஸ்ட் நம்ம டேப் வந்து ஓபன் பண்ணி விட்டுட்டா தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து விழுந்துடும். ஸோ அந்த மெயின் இதுதான் வந்து மெயின் பர்பஸே வந்து. ஒரு சோம்பேறித்தனம்னாலாம் இல்ல, மற்ற டைம்ல நான் கையில தான் ஊத்திட்டு வரேன். என்னால முடியாத பட்சத்துல இது வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் எனக்கு. அண்ட் அதே மாதிரி இந்த பிளாக் கலர்ல பைப் இருக்கு இல்லையா, இது வந்து எங்கேயுமே வந்து நகர்ந்து போகாம இருக்கிறதுக்காக அங்கங்க வந்து குச்சி மாதிரி ரெடி பண்ணி கயிறு போட்டு கட்டிட்டோம். ஸோ அதனால வந்து எப்பவுமே வந்து அது ஸ்டேபிளா இருந்துடும், ஆடாது அசையாது. ஸோ அதுக்காக இந்த மாதிரி செட்டப் பண்ணிட்டோம். ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எங்களோட மாடி தோட்டத்துல இருக்கிற அந்த பாட்ஸோட செட்டப்புக்கு தகுந்தாப்புல எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது தான் என் கேப். அதாவது நீங்க அந்த பிளாக் கலர் பைப் இருக்கு இல்லையா, அதுவே நீங்க மடிச்சிட்டு அவங்க வந்து ஒரு பீஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி 2 ஹோல்ஸ் இருக்கும் அந்த பீஸ்ல, அதை நீங்க ஆட்டோமேட்டிக்கா இன்செர்ட் பண்ணிட்டீங்கன்னா அது க்ளோஸ் ஆயிடும். ஸோ அதுக்கு அதுல இருந்து தண்ணி வந்து எதுவுமே லீக்கேஜ் ஆகாது. ஸோ இவ்வளவுதாங்க ப்ராசஸே. ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான்.
புதுசா பண்றவங்களுக்கு கூட ரொம்ப ஈஸி தான். ரொம்ப ஒரு கம்ப சூத்திரம் கிடையாதுங்க. ஒன்ஸ் நீங்க பார்த்தாலே நீங்க கத்துப்பீங்க. யூடியூப்ஸ்ல நிறைய வீடியோஸ் இருக்கு. இது எப்படி கனெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களே சொல்லுவாங்க. அதை வச்சு நீங்க ஈஸியா பண்ணிக்கலாம். இது வந்து நாங்க காசு கொடுத்தாலாம் வாங்கல, வீட்டுல இருக்கிறத வச்சு நாங்க ஈஸியா பண்ணிட்டோம். பட் உங்களுக்கு தேவைன்னா மேபி இது ஒரு அவுட்டர்ல வெளியில ஷாப்ல கூட கிடைக்கும். ஸோ கிடைச்சா நீங்க வாங்கி ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா வந்து சம்மருக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ வந்து நான் மேல இருக்கிற செடிகளுக்கெல்லாம் கனெக்ட் பண்ணலைங்க. ஒரு இருக்கிறது 5 பாட் தான், அது சரி கையிலே ஊத்திக்கலாம்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டோம். அதுக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. சரி, இதுல ஒரு ஸ்பாய்லர் ஆச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னன்னு சொல்றேன் பாருங்க. சரி, நம்ம எல்லாமே செட் பண்ணி முடிச்சுட்டோம். முடிச்சுட்டு சரி நம்ம செக் பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு டேப் ஓபன் பண்ணி பார்த்தா தண்ணி ஃபுல்லாவே லீக் ஆகுது. லீக் ஆகாம இருக்கணும்ட்டு தான் இந்த பிளாக் கலர் பீஸே நாங்க போட்டோம். அப்புறம் பார்த்தா ஃபுல்லாவே லீக் ஆகுது. அதுவும் இங்க நார்மலா வருது இல்ல, இந்த டேப்பை க்ளோஸ் பண்ணிட்டா இன்னும் அதிகமா லீக் ஆகுது. சரி என்னடா பண்றதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சும் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே அப்செட் ஆயிடுச்சு. ஆனா தண்ணி வந்து வந்துட்டு தாங்க இருக்கு. பாட்ஸ்ல எல்லாம் பாருங்க, நல்லா கிளியராவே தெரியுது, தண்ணி விழுந்துட்டு தான் இருக்கு. இருந்தாலும் அங்க நிறைய தண்ணி வேஸ்டா போகுது. சோ அதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் சரி நம்ம டேப்பவே மாத்திடலாம், வேற டேப் போட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்க முடிவு பண்ணோம். ஸோ ஒரு 2-3 டேஸ் ஆயிடுச்சுங்க. அதுக்கும் பொங்கல் எல்லாம் வந்துடுச்சு. உடனே வந்து இந்த ஒர்க் கண்டினியூ பண்ண முடியல. ஸோ அப்படியே விட்டுட்டு ஒரு 2-3 டேஸ்க்கு அப்புறம் நாங்க டேப் வாங்கிட்டு வந்து நாங்க போட்டுட்டோம். அதுவும் நான் பின்னாடி அட்டாச் பண்றேன். அவ்வளவுதாங்க, டேப் வாங்கிட்டு வந்துட்டோம். அதோட ரேட் வந்து மறந்துட்டோங்க. என் ஹஸ்பண்ட் தான் வாங்கிட்டு வந்தாரு, நான் கேட்க மறந்துட்டேன். இது வந்து வாஷிங் மிஷின் செட்டப்காக வர டேப் தான் இதெல்லாமே. ஆல்ரெடி உங்ககிட்ட கீழே ஒண்ணு இருக்கு, அதே மாதிரி நாங்க மேலேயும் வந்து வாங்கிட்டு வந்து போட்டாச்சு. இதுல எக்ஸ்ட்ராவா நாங்க ஒரு டேப் வந்து விட்டுருந்தோம் இல்லையா ரெகுலர் யூஸ்க்காக, அதெல்லாம் தேவைப்படலை. ஏன்னா இதுலயே வந்து செப்பரேட்டா கொடுத்துட்டாங்க. ஸோ இன்னுமே எங்களுக்கு கன்வீனியன்டா போயிடுச்சு. ஸோ இப்போ வந்து எந்த ஒரு லீக்கேஜும் இல்லாம கரெக்டா ஃப்ளோ ஆயிட்டு இருக்குதுங்க. வித்தின் ஒரு 5 to 10 மினிட்ஸ்ல எல்லாமே வந்து பாட்ல தண்ணி வந்து நிரம்பிடுது. ஸோ எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. உங்களுக்கும் இந்த மெத்தட் பிடிச்சிருக்குன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.